சதா நடிப்பில் உருவாகியுள்ள டார்ச் லைட் படத்தின் டீசர் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று வெளியாகி இணையத்தில் படு சூட்டை கிளப்பியிருக்கு. தமிழ் பட வாய்ப்பு இல்லாமல் சினிமாவை விட்டு விலகி இருந்தார் நடிகை சதா. இந்த நிலையில் தற்போது மஜித் இயக்கத்தில் உருவாகியுள்ள டார்ச் லைட் படத்தில் சதா பாலியல் தொழிலாளியாக நடிச்சிருக்காங்க. இவருடன் இணைந்து பிக்பாஸ் புகழ் ரித்விகாவும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியாகி இருக்கு. மெட்ராஸ் படத்தில் குடும்ப பாங்கான நடிப்பை வெளிப்படுத்திய நடிகை ரித்விகா இந்த படத்தில் விபச்சாரியா நடிச்சிருக்காங்க. மேலும் அவரின் வசனங்கள் அனைத்தும் வேற ஒரு லெவல்ல இருக்கு. அதாவது கொடுக்கிற இருநூறு ரூபாய்க்கு உனக்கு சூடு ஏத்தி மூடு ஏத்துவாங்களாக்கும், புரோக்கர் நீங்க சுகமா வாழ்றதுக்கு நாங்க சூடு வாங்கணுமா என்ற வசனம் ரித்விகாவின் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றே கூறலாம். மேலும் வயிற்று பசியை போக்குவது நல்லது என்றால் உடல் பசி தீர்ப்பதும் சேவைதான். குப்பையில் முளைத்தாலும் கறியை விட காளானுக்குத்தான் சுவை அதிகம் போன்ற வசனங்கள் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.